ஹாய், இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு day in my life vlog தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மத்தியானம் பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி வந்துட்டு ஆக்கியிருந்தேன். ஏதோ நமக்கு தெரிஞ்ச ஹைதராபாத் பிரியாணி இதுதான். யூடியூப்பில் பார்த்து தான் நானும் வந்துட்டு செஞ்சேன். அதோட ஃபுல் விளாக் தான் அதில் வந்துட்டு வரப்போது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆனியனை வறுத்து எடுத்துக்குவோம், அதுதான் நமக்கு பெரிய வேலை. அதனால் வந்து ஆனியனை வறுத்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து ஸ்டார்டிங்கே வந்து அந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாஸ்மதி சோறை வந்துட்டு அரிசியை வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம தனித்தனியாக தான் அப்படியே பேட்ச் வைஸாக வந்து நம்ம வேக வச்சு தான் வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். அதே தண்ணியில் கொதிக்க வச்சு நம்ம வேக வைக்க போகிறதில்ல. ஸோ செப்பரேட்டாக வந்துட்டு நம்ம அரிசி வந்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ வந்து நான் தண்ணி ரெண்டு கப் அரிசி எடுத்திருந்தேன். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்புன்னு மேனி மூணு கப்பு தண்ணி வந்துட்டு மூணு மூன்றரை கப்பு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு தூள், ஏலக்காய், அப்புறம் பிரியாணி இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு போட்டு அரிசியை நல்லா களைஞ்சி கழுவி எடுத்துக்கிட்டேன். அந்த உலக்க வச்சதுக்கப்புறம் வந்து அரிசியை போட்டாச்சு. அது நல்லா வெந்து வரட்டும். ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துட்டு வெந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம தம் போடுவோம், அதனால் அதிலே வந்து வெந்துடும். ஸோ ரொம்பலாம் வேக வச்சிடக்கூடாது. அந்த வேலை இருக்கட்டும். அடுத்து வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து மசாலா போடுறதுக்கு எடுத்துட்டேன். நல்லா சிக்கனை கழுவி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர். நான் வந்து இது ஆட் பண்ணல, க கேசரி பவுடர் ஆட் பண்ணல. அதனால் காஷ்மீரி பவுடரும், அதுக்கப்புறம் வந்து தயிர், அப்புறம் கொஞ்சமாக லெமன், ஒரு அரை டீஸ்பூன், அதாவது கொஞ்சமாக, ரொம்ப இல்லை, லைட்டாக வந்துட்டு பட்டை கிராம்பு தூள், அதுக்கப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர், இதை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி போட்டுறணும். அவ்வளோதான். அது நல்லா கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பொரிக்கிறப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிஃபோராக வந்து எடுத்து வெளில வச்சு பொரிச்சுக்கலாம். இது வந்து இந்த சிக்கன் பிரியாணிக்குள்ளே சிக்கனுக்குள்ளே மசாலா. இதுக்கும் அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், காஷ்மீரி சில்லி பவுடர், அதுக்கப்புறம் என்ன போட்டேன், மிளகாத்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள். நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பட்டைக்கிராம்புத்தூள், கொஞ்சமாக லெமன். அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்குள்ளே அதே மசாலா தான். ஸ்கிப் பண்ணது பார்த்தோம்னா அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா பொடி மட்டும் போடல, மற்றபடி அதே சேம் அப்படியே போட்டாச்சு. இதையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் வந்துட்டு ஊற வச்சுட்டேன். அது ஊறினதுக்கப்புறம் வந்து அந்த பிரியாணிக்கு வந்து பேஸ் மசாலா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த சிக்கனை வந்து ஆட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தோம்னா அரிசி வந்து சாப்பாடு வந்து நல்லா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து வெந்துருச்சு. அடுத்து வந்து தாளிக்கிற வேலை பார்த்துக்கலாம். இங்கிட்டு வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து ரீஃபைண்ட் ஆயில், கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிட்டேன். அது ரெக்கார்ட் ஆகலை.
அதுக்கப்புறம் வந்துட்டு பட்டை கிராம்பு தூ பட்டை கிராம்பு தூள் இல்லை, பட்டை முழு பட்டை, ஏலக்காய், அப்புறம் கிராம்பு எல்லாமே ரெண்டு ரெண்டு. ரொம்ப போட்டால் ஒரு மாதிரி சாப்பிட்றப்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் வந்துட்டு ஒன்று ரெண்டு தான் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணது. இதில் வந்து நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ண மாட்டோம். இந்த ஹைதராபாத் பிரியாணிக்கு வந்து தக்காளி மட்டும் கிடையாது. அதனால் கொஞ்சம் வெங்காயம் கூடவே சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது வதங்கினதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஒரு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனே தாராளமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவையான அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டேன். அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். பச்சை வாசம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி புதினா ஒரு ஒரு கைப்பிடி, அப்புறம் வந்து பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிட்டேன். காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து சேர்த்துக்கோங்க. நான் எல்லாமே காரம் கம்மியாக சேர்த்தனால ஒன்று ரெண்டு தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு, காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து கலர் மட்டும்தான், நமக்கு வந்து உரப்பு வராது. அதனால் அது நல்லா ரெட் கலராக இருக்கட்டும் அப்படின்ட்டு அது வந்து நான் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து மேரினேட் பண்ண அந்த சிக்கன் நம்ம வச்சுருந்தோம்ல, அதை வந்து இந்த மசாலாவோட சேர்த்து வந்து போட்டு அப்படியே அந்த எண்ணெயிலே வந்து வதங்கட்டும். எக்ஸ்ட்ராலாம் தண்ணி சேர்த்துடக்கூடாது. தண்ணியை வந்து நம்ம ஊற்றவே கூடாது. இந்த சிக்கன்லேயே வந்து தண்ணி விடும். அதனால் அதிலே வந்துட்டு வேகட்டும். அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
வேற செப்பல் மாதிரி.
எங்கே போகிற, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க டாடி? சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த மசாலாவோட இந்த வேக வச்ச சாப்பாடையும் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே தம் விட வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து அந்த லேயர் லேயராக வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கீழே வந்து மசாலா போட்டுக்கும் நம்ம வேக வச்சபடியே அதே சட்டிலே வச்சு அப்படியே சோறு மட்டும் வந்து மேலாப்பில் ஆட் பண்ணிக்குவோம். இல்லை எக்ஸ்ட்ரா லேயருக்கும் மசாலா வேணும்னு இது பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து தனியாக மசாலா எடுத்து மறுபடியும் இன்னொரு லேயரில் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போயே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாதத்தை போட்டுட்டு இது அந்த பொரிச்சு வச்சோம்னா வெங்காயம் அதையும் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி அது ஒரு கைப்பிடி லேஸ் வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு லேயர் வந்து அந்த சாப்பாடு நல்லா போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் அகெயின் ரிப்பீட்டு அதே தான் வெங்காயம் கொத்தமல்லி போடுறனாலும் கொத்தமல்லி புதினா அதை வந்து போட்டுக்குவோம். லாஸ்ட்டாக வந்து நெய் மேலாப்பில் வந்து நெய் ஊற்றி அப்படியே மறுபடியும் வந்து மூடி தம் போட்டுற வேண்டியதுதான். தோசைக்கல் அடியில் வச்சு தான் வந்து ஆக்சுவலாக தம் போடணும். அந்த இதே வந்துட்டு மறந்துட்டேன். அதுக்கெல்லாம் தூக்கி சட்டியை மேலே வச்சாச்சு. அப்புறம் மறுபடியும் தோசைக்கல்லை தூக்கி கீழே வச்சுட்டு சட்டியை மேலே வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு வெயிட் வேணும் அப்படின்ட்டு கொஞ்சம் கனமான ஒரு பாத்திரத்துக்கு மேலே வச்சாச்சு. அவ்வளோதான். அங்கிட்டு பாட்டுக்கு சிக்கன் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக ரொம்ப வந்து கிண்டக்கூடாது. லைட்டாக வந்து அந்த கண் கரண்டியோட பின்பக்கம் வந்து திருப்பிட்டு அப்படி கிண்டுங்க. இல்லைன்னா சாதம் வந்து நல்லா உடஞ்சிரும். அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. சூப்பராக இருந்துச்சு. காரம் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுருந்தா இன்னும் நல்லாயிருக்கும். நான் பிள்ளைங்க சாப்பிடாதுங்கிறனால காரம் வந்து ரொம்ப சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் சொன்னதுலேருந்து ஒரு டபுள் மடங்கு இல்லை ட்ரிபிள் மடங்காக வந்து காரம் மட்டும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஹைதராபாத் பிரியாணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மதியானம் சாப்பிட்டுட்டு ஒரு ஆறு மணி ஏழு மணி போல் வந்துட்டு பிள்ளைங்க வெளில போகணும் அப்படின்னு சொன்னிச்சுங்கன்ட்டு இந்த மாதிரி இந்த சிட்டி ஸ்கொயர் பார்க் ஆல்ரெடி வந்து நான் விளாக் போட்டிருக்கேன். அதோட ஃபுல் விளாக் வந்துட்டு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே வந்து லிங்க் தரேன், பார்க்காதவங்க வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து திண்டுக்கல்லேருந்து அவுட்டரில் சிட்டி ஸ்கொயருன்ட்டு வந்து இந்த ப்ளே பார்க் வந்து போட்டிருப்பாங்க. ஐம்பது ரூபா வந்து ஃபீஸ் வாங்குவாங்க. பெரியவங்களுக்கு வந்து இருபது ரூபா வாங்குவாங்க. ஆமாம், அதுக்கு வந்துட்டு அப்புறம் நைட்டு டின்னர் முடிச்சுட்டு வந்து கிளம்பியாச்சு. இந்த பக்கத்து பார்த்தோன்னா கோய் ஃபிஷ்ஷா அப்படி தான் நினைக்கிறேன் இது பேர். அந்த ஃபிஷ் வந்து தொட்டிலே இருந்துச்சு. பிள்ளைங்க வந்து பார்த்து ஜாலியாக விளையாடிட்டு இருந்துச்சு.
நல்லா பெருசு பெருசா இருக்கு.
இந்த சைட் பார்த்தோன்னா அபூர்வா ஹோட்டல், அந்த அபூர்வா ரெஸ்டாரண்ட்டு தான் வந்துட்டு இருந்துச்சு. இது வந்து அவுட் சைட் வியூ. இது ஹோட்டலுக்குள்ளே வந்துட்டு நம்ம உட்காந்து சாப்பிட்டுக்கலாம், இல்லை வெளியிலே இந்த மாதிரி வந்து உட்காந்து சாப்பிட்லாம். இந்த சைட் பின்னாடி பார்த்தோம்னா ப்ளே கிரவுண்ட் மாதிரி இருந்துச்சு. நாங்கள் சாயந்தரம் வந்தப்போ ஏதோ ஒரு ஈவெண்ட் வந்து நடந்துச்சு. அந்த ஈவெண்ட் பிளானிங்லாம் பண்ணுறதா இந்த மாதிரி இடத்த வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹோட்டலோட சைடில் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃபவுண்டன் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க.
தம்பி.
அவ்வளோதான். அன்னைக்கு டே வந்து எங்களுக்கு இப்படி தான் வந்துட்டு போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கீப் வாட்சிங். Thank you.